Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நம்ம அனுப்பக்கூடிய ஆர்டர் பாருங்கள். இந்த வளையல் எல்லாமே நம்ம இன்றைக்கி டெலிவரி அனுப்ப போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் அப்படியே ஒரு கஸ்டமருக்கு ஆர்டரு. இது பார்த்தீங்கன்னா ஜிகினா வளையல் பாருங்கள். கோயிலுக்கு கொடுக்குறதாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வளகா ஃபங்க்ஷனுக்கு, இல்லை டெய்லி யூஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வளையல் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல் பாக்ஸ் அப்படியே கேட்டிருந்தாங்க. இது பாக்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு கலர் தான் வரும். நம்ம இந்த ரெண்டு கலர் மட்டும் சேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம். கஸ்டமர் ஒரே கலர் வேணாம்னாங்க, கொஞ்சம் கலர்ஸ் டிஃப்ரெண்டாக தான் கேட்டாங்க. ஆனால் இதில் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா வரது பூரா ஒரே மூணு கலர் மட்டும்தான் வரும். இது வேறு ஒரு பாக்ஸ் வந்து நம்ம எடுத்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த ரெண்டு மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். மற்ற இதில் இருக்கக்கூடிய எல்லாமே இந்த பாக்ஸில் வரக்கூடிய வளையல் தான். இது பார்த்தீங்கன்னா டசன் முப்பது ரூபா வருது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா க்ரீன் வருது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டு வருது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ வருது. இந்த மூணு கலர் அவைலபிள் வரும் இதில். இது பாக்ஸ் எடுக்கிறவங்களுக்கு பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். டசன் முப்பது ரூபா வருது இந்த வளையல், ஜிகினா வளையல். இதில் மாடல் வேணாலும் வேறு மாடல் அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கான்டக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய மாடல் எல்லாமே அனுப்பிச்சி விடுவோம். pullivalayal மாடல் மாதிரியே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் வளையல் மாதிரி மாடல் இருக்குது, வளைகாப்பு வளையல் மாதிரி மாடலும் இருக்குது. உங்களுக்கு கோயில் கொடுக்குற மாதிரி மாடலில் உங்களுக்கு நிறைய மாடல் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கான்டக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடல் எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுவோம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஆந்திரா வளையல், திருப்பதி வளையல்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த நாலு டஜன் ஒரு கஸ்டமருக்கு பாருங்கள். ஸ்கை ப்ளூவில் ரெண்டு டஜனும், ரெட்டில் ரெண்டு டஜனும், டூ பாயிண்ட் ஃபோரில் இது நாலு டஜனும் ஒரே கஸ்டமருக்கு. இதை வந்து நான் பேக் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் மாடல் ஒரு சில கஸ்டமர் மாடல் பார்க்காம இருந்தீங்கன்னா மாடல் பார்க்கறதுக்காக நம்ம அந்த வளையல மட்டும் பேக் பண்ண வச்சுருக்கேன் பாருங்கள். இது பிளைனில் இருக்கக்கூடிய கட்டிங் வளையல், திருப்பதி வளையல், ஆந்திரா வளையல்னு சொல்லுவாங்க இந்த வளையல். இது பிளைனில் ஃபுல்லாகவே கட்டிங் போட்டிருப்பாங்க இந்த வளையல் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இது டூ பாயிண்ட் டூ சைஸ். இது நாலுமே இது நாலுமே ஒரே கஸ்டமருக்கு, இது நாலுமே ஒரே கஸ்டமருக்கு. இதில் இது ரெண்டுமே ஒரே கஸ் ஒரே கலர் மட்டும் ஒரே கலர் தான். நாங்கள் வேறு வேறு கஸ்டமருக்கு ரெட்டு ஸ்கை ப்ளூ ரெண்டும் வேறு வேறு கஸ்டமருக்கு கலர் மட்டும் சேம் கலர் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெயின் ட்ராப். ரெயின் ட்ராப்பில் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ரெயின் ட்ராப் பாருங்கள். மல்டி கலர் ரெயின் ட்ராப்பில் ரெண்டு டஜன் மட்டும். இது தனியாக ஒரு கஸ்டமருக்கு ரெண்டு ரெண்டு டஜன் மட்டும். ரெயின் ட்ராப் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ் வருது டஜனு. உங்களுக்கு இதில் வாட்டர் டாப் பண்ணாலும் வாட்டர் டாப் அவைலபிள் இருக்குது. வாட்டர் டாப் பார்த்தீங்கன்னா டஜன் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. அதுவும் நம்ம ஆஃபர் போட்டிருக்கோம். ஒரு டசனாக எடுத்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸு. பாக்ஸாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு டசன் வந்து தொண்ணூறுரூபா வரும். பாக்ஸ்க்கு வந்து பத்து டசன் வரும். பாக்ஸ் எடுக்கிறவங்களுக்கு நூறுரூவா லெஸ் ஆகும். அந்த மாதிரி ஆஃபர் போட்டிருந்தோம். அதுவும் உங்களுக்கு கலர்ஸ் வந்து பத்து கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. வாட்டர் ட்ராப்லையும் ரெயின் ட்ராப்லையும் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கான்டக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரெண்டு டஜன் மூணு டஜன் எவ்வளோ வேணுமோ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இது மாதிரி பபுள் ராப் கவர் போட்டு சேஃப்டியான டெலிவரி, தர்மாகோல் பேக்கிங் கூட வச்சு தர்மா சேஃப்டியாக டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். டூ டேஸ்க்கு டெலிவரி ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பாக்ஸ் ஆனாலும் நீங்கள் பாக்ஸாக எடுத்துக்கலாம். இல்லை ரெண்டு டஜன் போதும், மூணு டஜன் போதும், செப்பரேட் செப்பரேட்டாக போதும், சைஸ் மிக்சிங் எடுத்துக்கிறேன், மாடல் மிக்சிங் எடுத்துக்கிறேன், உங்கள் விருப்பத்து இருந்தப்போ நீங்கள் எப்படி வேணுமோ கலந்து கூட எடுத்துக்கலாம். சைஸும் கலந்து எடுத்துக்கலாம், மாடலும் கலந்து எடுத்துக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பர் கான்டக்ட் பண்ணுங்கள். Thank you.